எவ்வளவோ கற்கிறோம், கற்ற அந்த விஷயங்கள் தான் அறிவா? எவ்வளவோ படிக்கிறையா, அந்த விஷயம் தான் அறிவா? எவ்வளவோ கல்லாம இருக்கிறோம், நம்ம படிக்கவே இல்லை, படிக்காதவன்லாம் இருக்கான். எவ்வளவோ படிக்காம இருக்கவன், அந்த விஷயங்கள் தான் அறிவா? கற்றதும் அறிவல்ல, கல்லாததும் அறிவல்ல. அறிவு என்பது சுத்தமானது. இது நீ கற்பதனால் அந்த தகவல்கள் உன் மடை தலையில சேர்ந்து இருக்கிறது வந்து இதெல்லாம் போனா தான் அறிவு துலங்கும். தலையில இருக்கிற கற்ற கசடுகள் என்றான் வள்ளுவன். கற்க கசடற என்றான். எது கற்க? அந்த ரெண்டு வார்த்தை தான் குறள். கற்க எதுக்கு? எதுக்கே படிக்கணும்? கசடு அற.
பிரபஞ்ச உணர்வாளருக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் PAGUTHAR. கற்க என்ற மூன்று எழுத்துக்களில் கசடும் உள்ளது. அந்த கசடையும் நாம் கற்றாலே மட்டுமே இது கசடு என்றே தெரிய வரும். அறிவு என்பது தற்காலிகமானது, எல்லைக்குட்பட்டது. அது ஒரு கைகாட்டியை போன்றது. கைகாட்டி எப்பொழுதும் ஊர் போய் சேராது. அறிவு என்பது ஒரு டேட்டாஸ். நாம் டேட்டாக்கள் அல்ல. நாம் அப்பழுக்கற்ற சுயத்திற்கு சொந்தக்காரர்கள். அந்த சுயம் என்ற ஒரு தன்மை நமக்குள்ளே நமக்காக காத்திருக்கிறது. அந்த நாற்காலியில் நாம் தான் அமர வேண்டுமே தவிர மற்ற விஷயங்களை, டேட்டாக்களை, அறிவை கொண்டு அதை பூர்த்தி செய்யக்கூடாது. மாபெரும் ஆற்றல் அற்ற பிரபஞ்ச உண்மைக்கும் ஆற்றலுள்ள ஒரு தற்காலிக தன்மைக்கும் நடக்கும் போராட்டமே இந்த மனித வாழ்க்கை. தாங்களை பொறுத்தமட்டில் ஏறக்குறைய உங்களை தேடும் பயணத்தில் இறுதி கட்டத்தில், that is, நெருங்கிவிட்டீர்கள் என்றே உணர்கிறேன். தாங்கள் அனுமதிக்கும் பட்சத்தில் அதுவும் உங்களுக்காக காத்திருக்கிறது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.